வா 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 பஞ்சு கொடியே வா.
சுவரொட்டியவா?
ஏய் இப்படியெல்லாம் வந்தா மூடே இல்லாம போயிருமா.
ஏய் ஏ தவளை குஞ்சு, அடே அடே அடே.
ஏ போமா.
ஏய் நான் தாண்டி உன் புருஷன்.
ஆமா இவர் புடுங்கினாரு.
ஏய் நான் தாண்டா, நீ சப்போர்ட்டுக்கு வந்தவன்டா.
நான் சப்புறதுக்கு தான் வந்தவன்.
சப்போர்ட் மொட்டை நாக்கு முட்டை வாடா. இந்த இளைஞர் பூரா வீட்டில் போய் செல்ல நோண்டினாலும் நான் உன்னையே நோண்டுவேன். உன் மேலே நான் என்ன செய்யறேன்?
என்ன செய்ய போற அந்த பிள்ளைய? கொஞ்சம் செக்கு கழுவு தூக்கிட்டு வரட்டா? இந்த சிலிண்டர் உருட்டி வைக்கட்டா?
சிலிண்டர்
அதுல நின்றுக்கிறியா?
ஏன்
இப்ப சரி வராதுல, எட்டம் பத்தாது கொஞ்சம்.
தம்பி நீங்கள் மூடிக்கிட்டு இருங்க, எனக்கு லவ் பண்ண தெரியும்.
நான் நான் மூடி முப்பது வருஷம் ஆச்சு.
தம்பி எது எது பேசாதடா. அண்ணே சொந்த பத்திர லவ்
உன் பத்திரத்தை நான் உழைக்கவே மாட்டேன், நீ வாட்டு பத்திரமா வச்சிரு. ஹலோ கொஞ்சம் ஊப்பரு ஊம்பரு ஏத்துப்பா,
அது ஊம்பர்றா. சரி ஊப்பர்
சவுண்டு கம்மியாக இருக்கு. ஹலோ ஹலோ கிருணி கிருணி ஏத்துப்பா.
தம்பி மஞ்சப்பல்ல அரைஞ்சு விடுவேன்.
அதை பிடுங்கி போடுறியா? ரொம்ப இடஞ்சலா இருக்கு. மருதமணி பயலு இப்ப என்ன அப்பன்னு கொடூரமா
காதல் பண்ண போகிறேன்.
காதுல ஒண்ணு மூக்குல கூட பண்ணு, எனக்கு தான்.
ஏ
ஏய் கப்பலையும் கொண்டு போய் வித்து போடுவேன். எனக்கு ஓசை இல்லையே.
ஆத்தா இங்கே வா, நான் தான் உன் லவ்வர்.
செவரொட்டி தம்பி, ஒரு செவரொட்டி கிடைக்குமா?
அவன் சிலிண்டர் ஓடுறவன்.
செவரொட்டி கிடைக்குமா
ஆஹா கீறி விட்டுருவேன்.
ஐயா?
இந்த உலகமே இருட்டாக கடந்தால் நான் உனக்காக கவட்டுக்குள்ள மெழுகுவத்தியாக இருப்பேன். நீ இல்லாத அந்த இதை நான் எது நினச்சி பார்க்க முடியாது. அவன் கிடைக்கான் சூம்பக்காலை.
வாத்தியார் ரொம்ப நேரமா நிற்கிறாரு.
வாத்தியார் எதுக்கு நிற்கிறார்? ஸ்டூடெண்ட் தானே நிற்கணும்.
இல்லை நம்ம மேலே ரொம்ப பொன்னாடை போத்துறதுக்கு.
பொன்னாடை போத்துறக்கா
அவர் மேட்டூர் சொந்த ஊர்.
மேட்டூர் ஐயா ஆசிரியர் பெருந்தகை அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தலாம்.
ரெண்டு பேர்த்துக்கு தான்.
எனக்கும் பொன்னாடை போடுகிறார். நன்றி. கணேஷ் போயில ஸோ வேற நீ ரொம்ப இந்த ஓனர் வந்துட்டார். R S Sundaram my set owner வந்துட்டார். போய் கொலா பூரா யூனிட் இருக்கான்னு பார்த்துட்டு வந்தீங்களா? எங்கே ஓனாரு? எம்கேஆர் அன்பாளையத்துக்கா? ஐயா உங்கள் பேர் என்னங்கய்யா? முருகானந்தம். எந்த ஊர்? சொந்த ஊர்? மதுரை திருப்பாவளை. முருகானந்தம் ஆசிரியர் சார்பாக அன்பாளையத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. நன்றிங்கய்யா. பள்ளிக்கூடத்து பயிலெல்லாம் அடிக்காதீயா
உண்மையிலே அவரை நம்ம பெருமைப்படணும் தம்பி. எங்களை வந்து ரொம்ப என்னை தேடி மருதங்குடிக்கு வந்தார் கார் போட்டு, அவரும் அவங்க மனைவியும். அவர் ஒரு வா ஒரு ஆசிரியர் ஆசிரியர் எங்கள் மேலே ஒரு அவ்வளவு பிரியமாக இருக்கிறான்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப அவர் காலடிக்கு தொண்டு செய்யணும். அப்பா அப்பா அவங்கவுங்க ஏறாதீங்க. ஆ போடுங்க.
அண்ணா. இதுக்கு விழா கமிட்டி
விழா கமிட்டியா?
அஜித் சார் நண்பர்கள் இவர்களெல்லாம்.
ஒரு துண்டு தானா?
ஏ சந்தோஷ், ஏ வாடா, அவனுக்கு கப்பலிங்க வச்சிருக்க. கணேஷ் போலா, கணேஷ் போல போறீங்களா?
சீனி எந்த ஊர் அண்ணே? சாணிப்பட்டி சீனி. எங்கள் மச்சான் சீனி சார்பாக எனக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். வாசி ரேடியோ ஆபரேட்டர் சார்பாக பொன்னாடை பொத்தி மருதமணி அண்ணனுக்கு கௌரவப்படுத்துகிறார். நன்றி நன்றி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவ கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் இந்த இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்டா எங்களை போடுறது இளைஞர்களுக்கு தான். ஊர் ஊருக்கு கிராமத்துல நடத்தினாலும் மல்லு கட்டி எங்களை நடத்துகிறாங்கன்னு சொன்னால் இளைஞர்களுக்கு உங்கள் பொன்னான பாதங்களை தினமும் நாங்கள் கழுவி கூட விடலாம். எங்கள் உயிரே நீங்கள் தான். எம்கேஆர் மருதமணி பயலுக. கிராமத்தார்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் யூடியூப் மூலமாக அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய
ஏ எல்லாத்தையும் நல்லா சொன்னேன். யூடியூப் தம்பியை பேரை சொல்லுனேன்
அவரா என்ன பேரை சொல்லா போயிருப்பாடா.
தெரியுமாக்க?
ஏய் அவன் பூரா தனம என் கூட வர்றோம், என் பேர் தெரியாமையா இருக்கு.
எங்க சொல்லு.
விருமாண்டி, செல்லப்பாண்டி, சுரேஷ், கந்தசாமி, பால்சாமி, கணேசன், அவ்வளோதானே? ஆறு பேர் தானே இருக்கீங்க.
ஏலே ஏலே ஏலே, இது எவன் பேர்றாது?
ஏய்
சரி அடிச்சு விடு அடிச்சு விடு.
சொல்லு,
சுத்தமான உருட்டு செக்கு எண்ணெய் எடுத்துக்கிடுவோம்.
நான் சொன்ன பேர் சரியா இல்லையா? அவங்க சொல்ல சொல்ல இல்லைண்டு சரிதானே? அந்த பூரா தலையாடுறா ஐயாரு.
அவன் உன்ட்ட அவன் சமைச்சு வாங்கி திண்டவங்க.
யூடியூப் தம்பி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி சார்பாகவும் எங்களுக்கு பொன்னாடை பொருத்தி ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த திருப்பாலையை சேர்ந்த ஆசிரியர் முருகானந்தம் அவர்கள் அவர்கள் சா அவர்களுக்கும் இங்கே பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய அவங்க மைசெட்டுக்காரங்க வாசுகி வாசுகி மைசெட்டு ஓனர் அவர்களுக்கும் இங்கே இவங்க தான் இன்னும் சுந்தரம் மைசெட்டில் இருந்தால் இன்னும் காசு தருவாங்க.
ஆ வாசுகி மதுரை.
அப்புறமேல ஆளுக்கு ஐநூறு ஐநூறு தருவாங்க. அப்படி அதே சொல்.
ஏ அவர் ரொம்ப வேண்டியவர்றா, அப்பயே கொடுத்துட்டாருனே, நீ தூங்கிட்ட.
ஏன் உனக்கு கொடுத்துருப்பாரு, அப்புறம் எனக்கு அப்பா கொடுக்குறது சொல்ல முடியாது.
சரின்னு சொல்கிறான், அரைஞ்சு விடுவேன்.
கொடுக்க அவங்க இல்லைன்னா பாட முடியாது.
அவங்க இல்லைன்னா நான் பாட முடியுமாடா? நம்ம
ஆனால் காசு கொடுக்கல நாளைக்கு அரிசி வாங்க முடியாதுடா
ஓனர் தலையை பார்த்தா தெரிய வேணாமா எந்த அளவுக்கு போகுதுன்னு.
அப்படி சொல்றியா? அங்கே ஆர் எஸ் சுந்தரன் மைச்செட்டு உரிமையாளர் அவர்கள் சார்பாகவும் நன்றி அணிந்தவனுக்கு. நீ என்னமோ சொல்ல மறந்துட்டேனே. ஆ எங்கள் அப்பா தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க தலைவர், இப்பையும் தலைவர் எப்பையும் தலைவராக இருக்கக்கூடிய எத்தனையோ மாணவர்களை உருவாக்கக்கூடிய எனது அருமை அப்பா டிவி ஜெயம் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம். அப்பா நீ காதில் ஒன்று மூக்கிலோட பண்ணுப்பா.
சாந்தி வாத்தா வாத்தா, உடனே உள்ள போயிடுற புருஷன்ட்ட வீடியோ கால் பேச மயிர் மக வாடா.
ஐயா இல்லை இல்லை, இந்த சுரேஷை கூட்டி உள்ளே போனேன்.
ஏ
இங்கே உட்கா
அவன் பேர் சுரேஷ் இல்லையே?
இந்த ரஞ்சித்.
அப்போ வெளியூர்காரன் அவன் உள்ள நுழைஞ்சிட்டேன்.
ஏய் ஏய் அங்க நோங்காத பூரா வெறி எடுத்து போய் தர்றேன்.
ஏய் ரஞ்சித் நம்மால தெரியும்ல.
அப்படியா?
இங்கே வாடா தங்கா, உனக்கு காதல் நான் சொல்லித்தரேன்.
போடா தங்கம். எனக்கு கொஞ்சம் சொல்லி தரீங்களா ப்ரோ?
நீங்கள் மூடுங்க.
நீங்க சொல்லிக் கொடுத்தா பரவாயில்ல. நாங்க சீமக்கரில் தூர்ல போய் டங்கட்ட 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 டங்க
சாந்தி, பதினஞ்சு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருவேன். எங்கே வைப்ப?
ஐயா அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க.
பாஞ்சு முளை மல்லிகை போய் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இல்ல. ஏழை இதுக்கெல்லாம் பாஞ்சு முளை எதுக்குடா? நூறு கூட போதும்டா. உனக்கு கொண்டையும் திருச்சு.
ஏய்
ஏழை இப்ப என்ன சொல்ல வந்தேன்? கொண்டையும் திருச்சு மண்டையும் திருச்சுடா.
வாய் அப்படி வைக்காதடா சீர்.
மருதமணி நீ வம்பா பஸ் ஆக போற.
இங்கிட்டு போடா, நீ வாடா தங்கம்.
போட
நான் தான்டா. பத்தியா சந்தன காப்பு நடத்துறியான் பாரு. எவனாவது அதை பிடிச்சிக்கிட்டு ஊதி வைப்பானாடா. வா வா என் தங்க, அவன்கிட்ட போகாதடா செல்லம்.
மாடு ரேஸ் வண்டிமா
நான் வந்து ஜெண்டிலா இருப்பேன்.
சொல்லு.
தம்பி இருங்க தம்பி, வாங்கருவா.
ஏய் நீ வேற நேரம் நில்லு. டப்புன்னு சொல்றத கேட்குறியா? உன்னாலதான் நான் பெரிய அதிகப்பட வேண்டியிருக்கு. நீ நல்லா நின்றுன்னா நான் பாட்டு கெட்டிக்காரனா வாழ்ந்துருவேன். உன்னிட்டு நான் எவ்வளோ கேவலப்பட வேண்டியிருக்கு தெரியுமா? ஏன் இப்படி நின்றான்னா? ஆ
அவனுக்கு அதே நிலம்பத
பா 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 பா.
இல்லை கலட்டு முண்டை. சாந்தி
அப்ப கேட்பேன் என் தம்பி உதவி பண்ணுவாரு.
சாந்தி,
சாந்தி வைக்கிற புகுந்தி வேணுமா?
மற்றவங்க மாதிரி கல்யாணத்தை வந்து நான் மண்டபத்திலேயோ வீட்லேயோ வச்சு கேவலப்படுத்த மாட்டேன்.
ஆ இவர் சுடுகாட்டில் தான் வைப்பாரு. அங்கதான் நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஆ அங்க போய் சாம்பல் அமுக்க பாக்குறியா?
அவன் வயிற்றுச்சல சொல்றேன், உன் கிருணி பழத்தை சாப்பிட முடியலன்னு. சாந்தி,
ஏலே எவ்வளோ இருந்தா சாந்தி சாந்தி வந்தமா வேலையை தக்க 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 போட்டா தட்டி போட்டு போன மாட்டேன் இல்லாம சாந்தி சாந்தி சாந்தின்னே எவ்வளோ நேரம்டா சொல்லுவேன்.
உனக்கு நல்ல ஒரு முத்தம் கொடுக்க நினைக்கிறேன், எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியல.
ஆ குண்டில இருந்து ஆரம்பிச்சுவா, தொண்டில இருந்து ஆரம்பிச்சுவாடா. தொண்டி கடற்கரை இருக்குல்ல, அங்க இருந்து மகாலிங்கோழி மலை.
ஏய் நீ அப்படியே சொன்ன பையனே போட்டுரு பட்டவ ராஸ்கல்.
ஆமா ஏ தொண்டில இருந்து தொண்டி கடற்கரை.
ஏய் நீ தொண்டிண்டியா குண்டிண்டியா போயா.
ஏய் நம்மளும் அதிகமெல்லாம் பேச மாட்டேச்சு, அப்படியெல்லாம் பேசாதம்மா.
வீட்டில் நீ அடுப்படியில் இருக்கும்போது நான் அங்கனே இருப்பேன்.
அகனியே இருந்துக்கு நான் விறகா திணிச்சு விட்டுறேன்.
Please bro, personal personal bro, இங்கிட்டு வாடா.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி.
கொசுவத்தியை பொருதி விட்டு செத்துருவேன். சாந்தி,
நேத்து ராத்திரி ம் தூக்கம் போச்சடி. ம் அச்சா அச்சா பொச்சா கிளி.
காளி பயமே. இதில் கொஞ்சம் சாறு போய்ங்க, பேஜா இருக்குண்ணே. இங்கே வா. தாலியை வந்து நான் எப்படி கட்ட போகிறேன்னு தெரியல.
தாலி நீ கட்டாவனா தம்பி, அவன் சந்தோஷத்தை கொடுத்துருவான். அவன் தான் கை முட்டியா அடிச்சுக்கிட்டு கையை சும்மா வச்சுட்டு தர்றான்டா, அவன்கிட்ட கொடுத்துருவோம்டா, கட்டி விட்டுட்டா.
உங்கள் அப்பாவும் அம்மாவும் எப்படி இருப்பாங்க?
ஏலே அந்த பிள்ளையே பேசு. அவங்க அப்பா அம்மா எப்படி இருந்தா உனக்கு என்ன? அவங்களா வந்து குடும்ப குடும்பம் நடத்த போகிறாங்க. அதுதான் உன் மேலே.
விசாரிச்சுக்கிறவன் எல்லாமே.
ஆமாம், உன் மேலே வச்சு அவங்க அம்மா ஆள் சூப்பர்ரா.
எப்படி தெரியும்?
அவங்க அம்மா முந்தா இல்லை, அவங்க அம்மாட்ட போனேன் இல்லை. ஏய் பொண்ணு வைக்க போனேன் இல்லை, உங்க அம்மாட்ட தான் பொண்ணு வைக்க போற. நீ யார்கிட்ட பொண்ணு வைக்கிறது?
யார் அம்மாட்ட போனீங்கன்னு?
உங்க அம்மாட்ட தான்.
நீ எப்ப எங்க அம்மா பார்த்த, எங்க பார்த்த?
ஏய் உனக்கு நான் வந்தது உனக்கே தெரியாது.
ஏய் அடி ஓனா.
இவ்வளோ நேரம் உனக்கு முன்னாடி நான் உன்னை விருப்பத்திற்காகத்தே விளையாண்டேன். அவ அம்மாட்ட இந்த பிள்ளைய உனக்காக பார்த்தேன். இது எனக்கு அண்ணி வேணும் அண்ணி. சோசியர் சொன்னார், கிரக அண்ணியை விட்டு விளையாடும்னு. டேய் அண்ணே, அண்ணி கையால் எனக்கு ஒரு வாய் கஞ்சி ஊற்றி வேணே.
ஐயா ராதா,
ஏய் அப்ப வேணாமா?
ஏன்
ஏய் அப்ப வேணாமா?
ஐயா இது உள்ள போகாதுப்பா.
அப்ப நான் வேணாமா? ஏய் ஏய் ஏ மூதேவி, எது உள்ள போகாது?
நம்மள ஏ வீட்டுக்குள்ள நம்மளால போக முடியாது.
ஏன்?
வீட்டுக்குள்ள இருந்து உனக்கு கஞ்சி ஊத்துற அளவுக்கு நான் கட்டிக்காரன் இல்லத்தா.
அண்ணே அண்ணி நீ சேர்ந்து பிள்ளை வைக்கணும். அடுத்த வருஷம் இந்த திருவிழாவுக்கு நான் பிள்ளையை தூக்கிட்டு வந்து கிழுக்கு வாங்கி தரணும்னே.
ஐயா நீ கிழக்கு வாங்க முடியாது, புழுக்கு வாங்க முடியாது.
அந்த நாயே ஒப்பாம போயிருச்சடா.
நல்ல வேலை அது நோங்கி இருந்தா அப்புறம் இழுத்து.
அது விழுந்திருந்தா நான் வேட்டையாடுறதுக்கு ஆண் குட்டி எடுத்திருப்பேன்.
ஐயோ
அப்புறம் வந்து நீ தானே விழுக போகிற சிப்பி பாறை நாய்.
தம்பி தம்பி
அண்ணே அண்ணியை கடைசி வரைக்கும் கண் கலங்க வச்சிடாத.
ஐயா ராஜா, ஏ என்னடா என்னடா ஏன்டா
நம்ம வலிக்கு விழுந்து இது தெரிக்கிட்டு முன்னு தொலைக்கிறியா?
ஏ வலிக்கு விட்டு பாக்குறியா?
பைரவர் மேடைக்கு வந்தால் அது புண்ணியம்டா.
யோகா இந்த கிராமத்துக்கே யோகம்.
அதனால தான்டா அன்பாளையத்தில் ஏழு நாய் வளர்க்குறேன், இதோட எட்டு, அடுத்து குட்டி ஓட்டா எட்டுண்டே ஒன்று.
அதெல்லாம் தம்பி ஒண்ணு பெருமையா தான் சொல்றேன். அந்த நாய்களை பூரா சோறை போட்டு நக்க விடுறேன், என்னைய மட்டும் நக்க விடவே மாட்டேன்.
அண்ணி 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 ஏற்றுக்கணே
ஐயா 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 ஐயோ, நீங்க பெரிய மாமாங்க. அக்கா அக்கா என்னை நம்பினா நீங்க அது அக்கா என்னை நம்பினீங்கன்னா அதுக்கு ஏ என்னை நம்பினா அதுக்கு ஏமாந்து போயிடுவேன். நான் சும்மா நீர் இறங்குறதுக்கே நாலு நாள் தேடி பிடிச்சி விடுறாங்க.
அண்ணி, நாட்டுக்கோழி அடிச்சு வைங்க அண்ணி. எங்கள் அண்ணன் நெஞ்சு சளி இறக்குங்க.
ஐயா நெஞ்சு தள்ளி இறங்காது.
ஒரு தளி இறங்காது ஐயா. வண்டி ஓ வண்டியா இருக்கட்டும். நான் அப்பப்ப
ஒன்னு ஆணுல ஊனு.
நான் ஊமுன்னு சொல்ல முடியாது, ஆணுன்னு சொல்ல முடியாது. அதான் நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லை. சும்மா எனக்கு ஏங்கன வந்து ஏங்க வேணாம்ன்றல, நீ ஏமாந்து வர வேண்டியதே வேணாம்ன்ற.
வேணாமா?
வண்டியாவே வண்டியா இருக்கட்டும், அப்ப நான் எடுத்து ஓட்டிக்கிடுவேன்.
நான் சாவியை கொடுக்க மாட்டேன்.
சாவி எனக்கு தேவையில்லை, சும்மா சாவி இல்லாம புர் முன்ன ஒரு உருட்டு பின்னாடி ஒரு உருட்டு, அவ்வளவுதான்.
சாந்தி,
சாந்தி அதுக்குள்ள இருமிட்டானே, இவன் எந்த வேலை பார்க்க போறியா? சரி நம்மதே அப்படின்னா இவன் நம்மன்றேடா.
இந்த உலகத்தில் நம்ம பிள்ளைய டாக்டருக்கு படித்து வச்சு பத்து ஏழைகளுக்கு வைத்தியம் பார்க்க வைக்கணும்.
ஆமா இப்ப புடுங்கி தள்ளிட்ட அதுக்குள்ள இப்போ டாக்டர் போயிட்டா. ஏலே ஏ வயக்காடை முதல்ல உழுடா, அதுக்குள்ள நெல்லு நட போயிட்ட. வயக்காடை தரிசு மண்டி போய் கிடக்கு, அதுக்குள்ள என்னடா
இது உழுகிறது கிடையாது, விதப்பு.
விதப்பா.
காதல் பண்ணுறேன்
பண்ணு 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 படகுன்னு பண்ணுடா.
சாந்தி, எனக்கு ஒருத்தியா நீ உத்தமையாக இருக்கணும். அவன் வருவேன், இடம் கொடுத்துறாத, அவ்வளோதான்.
எனக்கு இடம் வேணாம் தம்பி, நான் அந்த கொட்டைக்காலில் ஆனக்குள்ள ஒண்டி நின்றுக்கிறேன்.
எப்படி தெரியுமா காதல்? சரவணா, கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா. இப்போ பெரிய பத்தினை மாதிரி பேசினேன், இப்போ பேசினியப்பா, பேச்சு மாறுறதுக்குள்ளே போட்டுக்கிட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கியாடா அந்த உளுந்த. அந்திஜாயி நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாயும் நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
என்னம்மா என்னம்மா கட்டான கட்டழகி.
இவன் கட்டி பிடிச்சானா கருப்பு?
இல்ல இல்ல இல்லண்ணே இல்ல.
ஏய் உனக்கு ஒரு
ஏன்னா கருப்பு என் தம்பியை நாலு பேரும் உன்னை இறக்கப்பட்டு காட்டி கொடுக்க மாட்டாங்க. நானே பிடிச்சிக்கிறேன், எப்படி நீ கட்டி பிடிக்கணும்னு பார்க்குறேன். அந்திஜாயி நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாயு நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா.
ரங்கம்மா.
தயவு செய்து யாரும் போகாதீங்க கொஞ்ச நேரம் அப்புறம். சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் இப்போ இறங்கி காவை கொடுக்க போகிறாங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு நீங்கள் போங்க. அந்த கருப்பனுடைய அருள் பற்று, இந்த தாயினுடைய அருள் பற்று, இதோட உங்கள் தீய இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். நான் சொல்கிறத கேளுங்க. கருப்பு இறங்க போது இந்த டூயட்டு உள்ளே போனோடனே கருப்பு வந்துடுவாங்க. அதை மட்டும் பார்த்துட்டு போங்க எல்லாரும் இந்த சாமி ஆட்டத்தை.
பிராட்டிபத்து ஆடுகளம் பாய்ஸ் மாடக்குளம்.
என்னது
ஏய் தமிழ்லையாவது எழுத வேண்டியது, அப்புறம் இந்த மூணு எழுத்து இங்கிலீஷில் வேறு எழுதிருக்கு இல்லையே. ஆடுகளம் பாய்ஸ் மாடக்குளம் சார்பாக ஐநூறுரூவாய் அன்பளிப்பு.
பாசத்துக்குரிய ஆர் எஸ் சுந்தரம், ஆர் எஸ் சுந்தரம் மைசெட்டு நான் சிறு வயதுலேருந்து நாடகம் நான் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் வருவாங்க. எங்கன்னா திருச்சுழி பக்கத்தில் பிள்ளையார் தொட்டியாங்குளம், அவருக்கு ஞாபகம் இருக்குது அண்ணனுக்கு.
எங்கள் அப்பா சொல்லுவார்,
அங்கெல்லாம் சிறு வயதுலேருந்து அதிக நாடகத்துக்கு முத முத மைசெட்டு அமைத்ததே எங்கள் மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற எங்களது ஆர் எஸ் சுந்தரம் அண்ணே. பதினஞ்சு நிமிடம் கழித்து நம்ம கம்பெனி எழுபத்தஞ்சாம் ஆண்டு சொல்லுங்க அண்ணே. அப்படியா? ஆர் எஸ் சுந்தரம் மைசெட் எழுபத்தஞ்சாம் ஆண்டை அடியெடுத்து வைக்கிறது. அந்த பதினெட்டாம் படி கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு அது ஆயிரத்தெட்டாவது விழாவாக நடக்கும். உங்கள் வாரிசுகளை தொடரட்டும். ஆர் எஸ் சுந்தரம் மைசெட்டுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. நன்றி. ரூபாய் ஐநூற்றி ஒன்று எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
எங்கள் அப்பாவே
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி எங்கள் அண்ணே ஏகநாதர் கேபிள் கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா பாட்டு கேட்டிருக்காரா? யாரா எழுதி கொடுத்தது? Okay bro.
பறவை உழைக்கும் கூலி தொழிலாளி எம்கேஆர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. யூடி பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பறவை உழைக்கும் கூலி தொழிலாளர்கள் எம்கேஆர் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். யூடியூப் தம்பி பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். தூக்கி போடு, தூக்கி போடு. நன்றி. பறவை உழைக்கும் கூலி தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
கச்சுன்னு போடுவேன். வாங்க,
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளத்துல இவ மூக்க சுத்தி முன்னதுல
துவரிமானம் ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
பொன்னம்மா அம்மா சொல்லம்மா.
செயினை அவுத்து விட்டு நாய் ஓய் விட்டே கவிருச்சு. ஏறினது நானும் ஏறினது அன்பாலயம் இறங்குனது துவரிமானா,
ஏறினது அன்பாலையோ இறங்குனது துவரிமானா.
ஏறினது ஏறப்புலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை புறப்படையா சேருவாங்க சொல்லையா சொல்லையா தை புறப்படையா.
செல்லையா.
என்ன ஊதுவத்தி ஸ்டாண்ட் அங்கே யார் தூக்கி வச்சா? ப்ரோ
பாடல் முழுது விட்டதா?
உனக்கு எல்லாமே முடிய போதுங்கிட்டு வாங்க. ரொம்ப நடிக்காத எலும்பு கூடு முண்டை மாட்டிக்கிட்டேன். மேலமாசி வீதியில நம்மளையெல்லாம் வாழ வைக்கும் எந்தாயி மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
பொன்னம்மா
உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
சொல்லம்மா சொல்லம்மா.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னன்னா.
அண்ணா அண்ணா
கழட்டி போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கேட அந்த ஓனானே. ஆனால் ஜோடி பொறுத்த ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சின்ன ஓனே பெரிய ஓனே சீமக்கரோ தூரில் ஏறுற மாதிரி இருக்கும்.
நான்
சரி, உன் காதலை சொல்லு.
சொல்லவா சொல்லவா?
சொல்றா. கோமிய வாட வருதடா. அட காலி பையன் மைனே.
காதல் மாமா
ஏ சீக்கழுத்துட்டு வராத.
நீ வந்து என்னை கட்டிப்பிடிச்சிட்டு போக, அவன் காலையில் சம்பளத்தில் குறைக்கவா?
இப்படி சொல்லாதீங்க மாமா, நான் உங்களை தான் காதல் பண்றேன்.
வேணாம் வேணாம்.
ஒரு எத்துத்தேன்
அத்தை மக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனைய மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தை மக உன்ன நினைச்சு
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து புட்டு அழகே உன்னை பார்த்ததுமே.
அத்தனைய மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே, அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே.
இருங்க.
நாமெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
கருப்பு
அத்தை மக உன்னை
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து புட்டே அழகே உன்னை பார்த்ததுமே.
கருப்பு எல்லாரும் இதை பார்த்துட்டு போலாம்.
மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. கோயில சத்துவம் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில
ஏ மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரிதையா.
மனசுக்குள்ள வெயில் வரும் நேரத்துல மொட்டை மாடி வடகம் போல
அடி நீயும் இல்ல நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா.
தன்னால வள விரிச்சு கண்ணால புலம்ப வச்ச பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமா காணா கூட மாமா நான் காத்திருப்பேன்.
பொண்ணோட மனசுக்குள்ள மாமா நான் காத்திருப்பேன்.
தனனா பாடி தவணைய போத்திருப்பேன் போத்திருப்பேன். மாமா மக உன்ன நினைச்சு மல்லிகை
அத்த ஒன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு
அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ மறந்துருச்சு. அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ ஏ மச்சானே ஆசை வச்ச, ஏ மச்சானே ஆசை வச்சேனே.
ஏ அத்தனையும் மறந்திருச்சு. ஆசை வச்சேனே ஆசை வச்சேனே
நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு.
ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
அத்தை மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சே அத்தனைய மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
தயிர் பானை உரியாட்டம் தலைகீழ தொங்கிரண்டி.
தை மாசம் பிறக்க
தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுறண்டி. ஏய்
போதும் போதும். குட்டி ஓடும் போது நல்லா ஊசியை போட்டு வளர்க்க.
தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுறண்டி.
கைத்து கட்டில் காத்திருக்கு,
காவலுக்கும் நாவிருக்கு, எந்த ராவு தவம் இருக்கு.
நீயும் நானும் சேர்ந்திருக்க.
அன்னாடம் காட்சிய போல் உன்னை நான் செலவழிச்சேன். மலையில நான் நனைஞ்சு பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாவின் துணியாட்டம் வெள்ளாத ஏ மனசு அடியே புரிஞ்சு
வெள்ளாவின் துணியாட்டம்
சென்றா வழி விட்டு நில்லுங்க எல்லாரும்.
என்னைய நீ உடுத்து நாள் குறிச்சு.
என் அண்ணன் தம்பிகளா
அத்த மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சு
இந்த கேப்பு.
அத்தனைய மறந்து போட்ட அடியே உன்னை பார்த்ததுமே, அத்தனைய மறந்து போட்ட அடியே உன்னை பார்த்ததும் அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே, அடி அஞ்சுதமே.
உன்னை கொஞ்சனுமே உன்னை கொஞ்சனுமே.
நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தம்மாவை உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சே அத்தனைய மறந்து போட்டு அழகே உன்னை பார்த்ததுமே, அத்தனைய மறந்து போட்டு அடியே உன்னை பார்த்ததுமே.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே அருள் பிடித்து ஆடுவார்கள். அன்புக்குரிய இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய இந்த அஜித் சார், என் உறவுகள், என் நண்பர்கள் குழு, தயவு செய்து ஒவ்வொரு கருப்பு சாமிக்கும் பத்து பேர் அங்கே போய் நில்லுங்க. இளைஞர் நில்லுங்க. ஏன்னா இது காவை கொடுக்குற நேரம், சாமி கொடூரமாக வரும். போங்க அங்கே பத்து பேர், ஒரு கருப்பு சாமிக்கு பத்து பேர் நில்லுங்க. அதே மாதிரி எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் கொஞ்சம்.